Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து ஜெயலலிதா படம் வந்து பாக்கெட்டில் வச்சுட்டு விசுவாசிகள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு, தன்னோட படத்தை வைக்கணும்னு சொல்கிறதுக்காண்டி நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்தார். ஜெயலலிதாவால் நீக்கப்பட்டவங்கலாம் திருப்பி வந்து கட்சிக்குள்ளே கொண்டு வந்தார். குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா மாதவரம் மூர்த்தின்றவர், PV Ramana, அதே மாதிரி கோகுல இந்திரா, நத்தம் விஸ்வநாதன், KP Munusamy, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்தில் ஜெயலலிதா வந்து கொஞ்சம் ஒதுக்கி வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி அவங்களெல்லாம் தூசி தட்டி எடுத்து எடப்பாடி பழனிசாமி இணைச்சு 2021 சட்டமன்ற தேர்தலில் வாய்ப்பெல்லாம் கொடுத்துருந்தாரு. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம தெரியும், ஓபிஎஸ் தான் வந்து அதிமுகவில் ஜெயலலிதாவோட விசுவாசி. அவரையும் நீக்கிட்டோம்னா அதிமுகவில் ஜெயலலிதாக்குன்ற விசுவாசிகளை நீக்கின மாதிரி முழுமையாக ஒரு க்ளீனாக வந்து அவர் ஆதிக்கம் வர ஆரம்பிச்சிருன்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருந்தார். ஆனாலுமே அதிமுகவில் இன்னுமே வந்து ஜெயலலிதா விசுவாசிகள் இருக்கதா சொல்கிறாங்க. ஜெயலலிதா படமே பார்த்தீங்கன்னா பேக்கெட்டில் வச்சுட்டு இருக்கவங்க அவங்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னுமே ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்து எதிர்ப்பு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் அதிமுகவில் தான் இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலம் கோஷ்டி மோதல், எடப்பாடி அணிக்கும் ஜெயலலிதா விசுவாசிகளுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கோஷ்டி மோட்டம் நடந்திருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த வெளிப்பாடு பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா முழுமையாக பெரிய லெவலில் வெளிப்படுன்றாங்க. ஸோ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவங்களோட தீவிர விசுவாசினால பார்த்தீங்கன்னா அவர் கட்சியில் நீடிச்சா கண்டிப்பாக நம்மளுக்கு சிக்கல் வரும்னு சொல்கிறாக்காண்டி அவசர அவசரமாக வந்து கட்சியை விட்டு நீக்கினாங்க, ஒற்றை தலைமை, ஸோ இந்த மாதிரிலாம் கொண்டு வந்திருந்தாங்க. ஆனால் இப்போ ஒரு லிஸ்ட்டு முன்னாள் அமைச்சருக்கான வந்து ரொம்ப வந்து ஜெயலலிதா அதிருப்தியாகி நீக்கப்பட்டிருந்தாங்க. ஒரு சில பேர் ஒதுக்கி வச்சுருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி தன்னோட ஆதரவாக செயல்படணும்னு சொல்கிறக்காண்டி அவங்கள வந்து குறிப்பிட்டு செலக்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்து எடப்பாடி பழனிசாமி இப்போ கட்சிக்குள்ளே வச்சிருக்காரு. தனக்கு விசுவாசமாக இருக்கவங்க, அதே மாதிரி தனக்கு ரொம்ப வேண்டியவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா மாவட்ட லெவலில் பொறுப்பு கொடுத்துருக்காரு. ஸோ திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து ஒரு நிர்வாகிகள் அங்கே இல்லை. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆதரவாளர் அங்கே போட்டால் நம்மளுக்கு ஆதரவாக செயல்படுவாங்கன்ற மாதிரி ஒரு எண்ணத்துலையும் போட்டார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் விழுப்புரம் இங்கெல்லாம் தொடக்கூட முடியல. அங்கெல்லாம் CV Shanmugam ஆதிக்கம் இருக்குது. CV சண்முகத்தை மாவட்ட செயலர் பொறுப்பை வந்து ஏதாச்சும் அசைச்சு பார்த்தாலுமே எடப்பாடியோட பொதுச்செயலாளர் பதவி பார்த்தீங்கன்னா ஆட்டம் காணும். அப்படி நிறைய பவர்ஃபுல் முன்னாள் அமைச்சர்களை பார்த்தீங்கன்னா தொடக்கூட முடியாமல் எடப்பாடி பழனிசாமி இன்ன வரைக்குமே திணறிட்டு இருக்காரு. இப்போ ஜெயலலிதா அவங்களோட தீவிர விசுவாசிகள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு கிட்டத்தட்ட எதிர்ப்பு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முக்கியமான ரீசன் பார்த்தீங்கன்னா ஒருவேளை அதிமுக மூன்றாவது இடத்துக்கு போச்சுன்னா அந்த ஒரு பயம். அதிமுகன்ற பெரிய கட்சி இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து ஆட்சி அமைச்சு ஜெயலலிதா பெரிய லெவலில் கட்டமைப்பு பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ வரும் தேர்தல் முடியல தெரியுன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், thanks for வாட்சிங் தி.